நூறு நாட்களை கடந்தும் தீராத துயரம். இருபத்தி ஐந்து ஆயிரத்தை தொட்ட பாலஸ்தீனியர்களின் பலி எண்ணிக்கை. ஆழ்ந்த உறக்கத்தில் சர்வதேச சமூகம். காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து ஆயிரத்தை தொட்டுள்ளது. சுமார் அறுபத்தி மூன்று ஆயிரம் பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் இருநூற்றி எண்பது பேர் காயமடைந்துள்ளனர். சொந்த நிலத்துக்காக போராடுவது மட்டுமே பாலஸ்தீனியர்கள் செய்துள்ள ஒரே குற்றம். பாலஸ்தீனியர்களின் மண் உரிமை போராட்டம், அவர்கள் சந்தித்த துயரங்களை சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு காலகட்டத்தில் யூத தீவிரவாத குழுக்கள் இஸ்ரேலை தனி நாடாக அறிவித்த போது சுமார் ஏழு லட்சம் பாலஸ்தீனியர்கள் அங்கிருந்து அகதிகளாக வெளியேற்றப்பட்டனர். அவர்களின் வீடுகள், நிலங்கள் பலவந்தமாக பறிக்கப்பட்டன. எதிர்த்தவர்கள் ஈவு இரக்கமின்றி ஆயிரக்கணக்கில் கொன்று குவிக்கப்பட்டனர். இதனிடையே நக்பா, அதாவது பேரழிவு என பாலஸ்தீனியர்கள் குறிப்பிடுகின்றனர். இதற்கு பிறகு மீதம் இருந்த பாலஸ்தீனிய பகுதிகள் மூன்று ஆகும். ஒன்று மேற்கு கரை, மற்றொன்று காசா, மூன்றாவதாக கிழக்கு ஜெருசலேம். இந்த மூன்று பகுதிகளையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு அரபு நாடுகளுடன் நடைபெற்ற போரில் மீண்டும் இஸ்ரேல் கைப்பற்றி ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் விழுங்கியது. அப்போது நடைபெற்ற போரிலும் பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு லட்சக்கணக்கானோர் மீண்டும் உள்நாட்டு அகதிகளாயினர். இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை எப்படி எதிர்கொள்வது என்று புரியாமல் பாலஸ்தீனியர்களை பல தரப்பினரும் பல வகையாக குழப்பி வந்தனர். இஸ்ரேலுக்கு எதிராக பெரும் ஆயுத போரை நடத்தினார் யாசர் அரபத். பிறகு ஓஸ்லோ உடன்படிக்கை மூலம் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்தனர். அதே நேரம் ஓஸ்லோ ஒப்பந்தத்தால் பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாட்டை பெற்றுத்தர முடியவில்லை. இதனால் யாசர் அரபாத்தின் புகழ் பாலஸ்தீனியர்களிடையே மங்க தொடங்கியது. இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தீவிர போரில் ஈடுபட்ட ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது, அந்நாட்டின் நிலங்கள் அனைத்தும் பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமானவை என அறிவித்தது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஒரு பெரும் மாற்றம் நிகழ்ந்தது. பாலஸ்தீனிய பகுதிகளில் நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் இயக்கம் வெற்றி பெற்றது. இதனையடுத்து ஹமாஸ் படையின் தொடர் தாக்குதல்களால் காசாவில் இருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறின. சுமார் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு காசா நிலம் மீண்டும் பாலஸ்தீனியர்களின் கைகளுக்கு வந்தது. எஞ்சிய நிலத்தை மீட்பதற்கான போர்களில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டனர். அப்படி அவர்கள் நடத்திய ஒரு போர்தான் அக்டோபர் ஏழு தாக்குதல். இஸ்ரேலை நிலைகுலைய செய்த இந்த தாக்குதலை தொடர்ந்து தற்போது காசா நிலத்தின் மீதான போரை இஸ்ரேல் நிகழ்த்தி வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலிடம் அமெரிக்காவின் F fourteen, F fifteen, F sixteen போன்ற நவீன போர் விமானங்கள் உட்பட உலகின் தற்போதைய நவீன ஆயுதங்கள் அனைத்தும் உள்ளன.
போதுமான பணம் உள்ளது. சுமார் ஏழு லட்சம் இராணுவ வீரர்கள் உள்ளனர். ஆனால் ஹமாஸிடம் முப்பதாயிரம் வீரர்கள் மட்டுமே இருந்தனர். ஒரு போர் விமானம் கூட இல்லை. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சில சிறிய ஆயுதங்கள் மட்டுமே இருந்தன. குறைந்த அளவு தூரம் செல்லும் ராக்கெட்டுகள் இருந்தன. காசாவின் வான் எல்லை, கடல் எல்லை, நில எல்லை என அனைத்தும் இஸ்ரேல் வசம் இருந்தது. இப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த போர் தொடங்கியது. இந்த போர் பாலஸ்தீனிய வரலாற்றில் இதற்கு முன்பு நடைபெற்ற பல போர்களை விட மிகவும் கொடூரமானது. இந்த போரில் ஆயுதங்களை விட குடிநீர், உணவு, மருந்துகள், மின்சாரம், எரிபொருள் ஆகியவை மிக முக்கிய பங்கு வகித்து வருகின்றன. சுமார் நூறு நாட்களை கடந்தும் காசா மக்கள் மின்சாரம் இன்றி, காயங்களுக்கு மருந்து இன்றி, குடிக்க குடிநீர் இன்றி, சாப்பிட உணவின்றி சுதந்திர பூமியில் நரகத்தை அனுபவித்து வருகின்றனர். முன்பு நடந்த போர்களில் அகதிகளாக வெளிநாடுகளுக்கு இடம்பெயரும் வாய்ப்பு பாலஸ்தீனியர்களுக்கு இருந்தது. இந்த முறை முழுவதுமாக முற்றுகையிடப்பட்ட நிலம் என்பதால் அங்கிருந்து எங்கும் வெளியேற முடியாமல் அனைத்து துன்பங்களையும் அனுபவித்து வருகின்றனர். மருத்துவமனைகளின் சோலார் சிஸ்டத்தை கூட விட்டு வைக்காமல் தாக்கி வருகிறது இஸ்ரேல். பள்ளிக்கூடங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. மாவு கடைகள், பேக்கரிகள், குடிநீர் தொட்டிகள் குறிவைத்து தகர்க்கப்பட்டன. வழிபாட்டு தலங்கள், பூங்காக்கள், நூலகங்கள், வரலாற்று சின்னங்கள் என பாலஸ்தீனியர்களின் அனைத்து நினைவுகளும் அழிக்கப்பட்டுள்ளன. படுகாயமடைந்தவர்களை தரையில் அமர்த்தி மொபைல் விளக்கு வெளிச்சத்தில் அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. மயக்க மருந்து இன்றி வினிகர் பயன்படுத்தி காயங்களுக்கு தையல் போடப்பட்டது. இந்த போரின் முக்கிய இலக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகள். சுமார் இருபதாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் பலரின் உடல்களை கூட பெற்றோரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இடிபாடுகளுக்குள் சிதைந்து இறுதி மூச்சை விட்டுள்ளனர். குழந்தைகள் சிகிச்சை பெற்று வந்த ஒரு மருத்துவமனை முற்றுகையிடப்பட்டு அங்கு இருந்த எட்டு குழந்தைகள் உணவின்றி மருந்தின்றி உயிரிழந்து ஒரு வாரத்திற்கு பிறகு அழுகிய நிலையில் உடல்கள் மீட்கப்பட்டன. சாலைகளில் இறந்து கிடப்பவர்களை மீட்க முடியாமல் நாட்கணக்கில் சாலைகளிலேயே கிடந்து உடல்கள் அழுகும் நிலை ஏற்பட்டது. இடிபாடுகளில் சிக்கியவர்கள் அபயக்குரல் எழுப்பும்போது கூட அவர்களை மீட்பதற்கான போதிய கருவிகளின்றி கைகளால் குழிபறித்து மீட்கப்பட்ட துயரங்கள் நிகழ்ந்தன. பாலஸ்தீனியர்களுக்கு உதவி வந்த ஐநா ஊழியர்கள் மட்டும் சுமார் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உண்மையை வெளி உலகத்திற்கு அம்பலப்படுத்திய நூற்றுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பம் குறிவைத்து கொல்லப்பட்டது. பாலஸ்தீனிய போராளிகள் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைகள் மீது புல்டோசர்கள் ஏற்றப்பட்டு உடல்கள் அழிக்கப்பட்டுள்ளன. சில உடல்களை இஸ்ரேல் திருடிச் சென்றுள்ளது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அறிவியல் புதிய உச்சத்தை தொட்டதாக சொல்லப்படும் இந்த காலகட்டத்தில்தான் உலகின் ஒரு மூலையில் இந்த அநியாயங்கள் நிகழ்ந்து வருகின்றன.
இந்த கொடூர அரக்கத்தனத்திற்கு உலக வல்லரசு என்றும் நாகரிகத்தின் உச்சாணி கொம்பில் இருப்பதாகவும் சொல்லும் அமெரிக்காவும் பிரிட்டனும் முழு ஆசி வழங்கியுள்ளதும் வேதனை. மத அடிப்படையில் தங்களை முஸ்லிம் நாடுகள் என சொல்லிக்கொள்ளும் ஐம்பத்தி நான்கு முஸ்லிம் நாடுகளால் நூறு நாட்களை கடந்தும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஷியா பிரிவு நாடு என ஒதுக்கப்பட்ட ஈரான் மட்டுமே சன்னி பிரிவைச் சேர்ந்த பாலஸ்தீனியர்களுக்காக களத்தில் இறங்கியுள்ளது. ஆனால் அமெரிக்கா, பிரிட்டன் தலைமையிலான வல்லாதிக்க சக்திகளின் முன்பு ஈரானால் தனியாக மட்டும் என்ன செய்துவிட முடியும் என்பதே கேள்வி. இதில் ஏமனைச் சேர்ந்த ஹவுதிகள் மற்றும் லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா போன்ற ஷியா பிரிவு போராளி குழுக்கள் வலிமையாக நிற்பது மட்டுமே தற்போது பாலஸ்தீனியர்களுக்கு ஒரே ஆறுதல்.